நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து காற்றைப் போல் கண்ணுக்கு புலப்படாதவர் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது. அதன் சத்தத்தை கேட்கிறாய். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். யோவான் 3:8. மரங்களின் கிளைகளுக்கு இடையிலும் இலைகள் மற்றும் பூக்களின் சலசலப்பிலும் காற்றின் ஓசை கேட்கப்படுகிறது. என்றாலும் அது கண்களுக்கு புலப்படாத விதத்தில் உள்ளது. மேலும் அது எங்கிருந்து வருகிறது அல்லது எங்கே போகிறது என்று ஒருவருக்கும் தெரியாது. இதே போன்றுதான் இருதயத்தின் மீது பரிசுத்த ஆவியின் கிரியையும் இருக்கிறது. காற்றின் அசைவுகளை காட்டிலும் வேறெதுவும் ஆவியானவரை விளக்க முடியாது. மனமாற்றத்தின் அனுபவத்தில் மனமாற்றம் அடைந்ததற்கான சரியான நேரத்தையோ அல்லது இடத்தையோ அல்லது எல்லா சூழல்களையும் கண்டு அறிவதோ ஒரு மனிதனால் கூடாமல் போகலாம். ஆனால் அது அவரை மனமாற்றம் அடையாதவர் என்று நிரூபிக்காது. காற்றைப் போல் காண முடியாத ஒரு ஏதுகரம் மூலம் இருதயத்தின் மீது கிறிஸ்து தொடர்ந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்து சிறிது சிறிதாக பெற்றுக்கொள்பவர் அறியாத விதத்தில் ஆத்துமாவை கிறிஸ்துவிடம் ஈர்ப்பதற்கான எண்ணங்கள் உருவாக்கப்படுகின்றன. அவரை பற்றி தியானிப்பதன் மூலம், வேத வாக்கியங்களை வாசிப்பதன் மூலம் அல்லது ஜீவனுள்ள பிரசங்கியாரிடமிருந்து வேத வசனத்தை கேட்பதன் மூலம் இவைகளை பெறலாம். ஆவியானவர் மிக நேரடியான வேண்டுதலோடு திடீரென்று வரும்போது அந்த ஆத்மா மகிழ்ச்சியுடன் தாமாகவே கிறிஸ்துவிடம் சரணடைகிறது. இது திடீர் மனமாற்றம் என்று பலரால் அழைக்கப்படுகிறது. ஆனால் இது பொறுமையான நீடித்த செயல்முறையாக தேவனுடைய ஆவியினால் நீண்ட காலமாக கவரப்பட்டதன் விளைவாகும். காற்றானது கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் அதை காணக்கூடிய மற்றும் உணரக்கூடிய விளைவுகளை அது ஏற்படுத்துகிறது. அவ்வாறே ஆத்துமாவின் மீது கிரியை செய்யும் ஆவியானவரும் இருக்கிறார். அவருடைய ரட்சிக்கும் வல்லமையை உணர்ந்த அந்த ஆத்துமாவின் ஒவ்வொரு செயலிலும் அந்த கிரியைகள் வெளிப்படும். தேவனுடைய ஆவியானவர் இருதயத்தை தன்வசமாக்கிக் கொள்ளும்போது அவர் வாழ்க்கை முழுவதையும் மாற்றுகிறார். பாவமுள்ள சிந்தனைகள் விலக்கப்பட்டு தீய செயல்கள் நிராகரிக்கப்படுகின்றன. அன்பு, மனத்தாழ்மை மற்றும் சமாதானம் ஆகியவைகள் கோபம், பொறாமை மற்றும் சண்டை ஆகியவைகளின் இடத்தை நிரப்புகின்றன. சோகத்தின் இடத்தை மகிழ்ச்சி ஆக்கிரமித்து முகம் பரலோக ஒளியை பிரதிபலிக்கிறது. பாரத்தை நீக்கும் கரத்தையோ பரலோக பிரகாரங்களிலிருந்து இறங்கும் வெளிச்சத்தையோ ஒருவரும் அந்நேரத்தில் பார்ப்பதில்லை. விசுவாசத்தினால் அந்த ஆத்துமா தாமாகவே தன்னை தேவனிடம் ஒப்படைக்கும் போது ஆசீர்வாதம் வருகிறது. அப்போது அந்த வல்லமை எந்த மனித கண்களும் காண முடியாத ஒரு புது மனிதனை தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கிறது. எல்லைக்கு உட்பட்ட மனங்களுக்கு மீட்பின் பணியை புரிந்து கொள்வது என்பது சாத்தியமற்ற ஒன்றாகும். அதன் ரகசியம் மனித அறிவையும் மிஞ்சுகிறது. ஆயினும் மரணத்திலிருந்து ஜீவனுக்கு கடந்து போகிற எவனும் இது ஒரு தெய்வீக யதார்த்தம் என்பதை உணர்கிறான். ஒரு தனிப்பட்ட அனுபவத்தின் மூலம் இங்கே நாம் ரட்சிப்பின் துவக்கத்தை அறியலாம். அதன் பலன்களோ நித்திய யுகங்களுக்கு சென்றடையும்.